ஹாய் my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி நைட்டு என்ன குழம்பு செய்யலாம் அப்படின்னா முட்டை குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற பொருளெல்லாம் வந்து எடுத்து ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஒரு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்து சோம்பு மட்டும் பொரிய விட்டுருக்கேன். சோம்பு மட்டும் பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் இருக்குல்லையா, சின்ன வெங்காயம் ரொம்ப குட்டி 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 குட்டியாக அது வந்து பொடி பொடியாக நறுக்க முடியாதுன்றதுனால சாப்பர் வச்சு எந்த அளவுக்கு சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் அப்படின்னு.
மெயினாக வந்து எங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்து கொடுத்து ஃபோன் வந்து அதுவும் மெயினாக எங்கள் குட்டி பாப்பா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணியே வந்து கிளாரிட்டி எந்த அளவுக்கு தெரியுதுன்னே வந்து எனக்கு தெரியல. அடுத்து வந்து தேங்காயையும் பேஸ்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி. முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் டக்குன்னு செஞ்சிருவோம். இன்றைக்கி வந்து என்னன்னு தெரியல, முட்டை குழம்பு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தோணுனதுனால டக்குன்னு முட்டையை வாங்கிட்டு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் ஸோ அரையாண்டு பரீட்சை வந்து முடிய போகுது. ஸோ அவங்களும் வந்து சாட்டர்டே இல்லையா ஜாலியாக உட்காந்து காலையில் கொஞ்சம் படிச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே எல்லாம் ஜாலியாக உட்காந்து ஃபிலிம் தான் வந்து பார்த்துட்ருக்காங்க டிவியில். நல்லா வதங்கி வந்திருக்கு. அடுத்தது வந்து தக்காளியை பேஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம்க்கு அப்புறம் வந்து தேவையான மசாலாவெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். நம்ம வந்து என்ன தான் வந்து நான் குக் பண்ணாலும் கலர் வந்து அந்தளவுக்கு வந்து சில டைம் வந்து தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா வந்து லைட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த பக்கம் வந்து குக் பண்ணால் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக தெரியுது. ஆனால் வந்து எங்கள் வீட்டு கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா வேறு டைரெக்ஷனில் இருக்கிறதுனால கலர்ஃபுல்லாக என்னால் வந்து எடுக்க முடியல. ஸோ நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து வேக வச்சு நான் தோலெல்லாம் உரித்து வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு மட்டும் 2 முட்டை, ஏன்னா அவங்க முட்டை வந்து ரொம்ப அதிகமாக லைக் பண்ணுவாங்க அப்படின்றதுனால.
குஷி பாப்பா ஜாலியாக அவங்க அக்காவோட விளையாடிட்டு இருக்காங்க. ஓ, நான் வந்து கிச்சன்லேருந்து வந்தேன்னா அவங்க வந்து கதவை வந்து சாத்திக்கிறாங்களாம். ஒரு பக்கம் இருக்க ஹேர் பேண்டை விளையாண்டு விளையாண்டே கழட்டி போட்டாங்க. அவங்க அக்கா கூட பாயில் படுத்துட்டு விளையாடுறாங்க. பட் அவங்க அக்காவுக்கு உடம்பு காலையில் கொஞ்சம் முடியாமல் இருந்தாங்க, கொஞ்சம் உடம்பு செட் ஆகலை. இப்போ பெட்டராக இருக்காங்க கொஞ்சம். ஸோ ட்ராலி பேக் எல்லாத்தையும் வந்து துவைச்சி காய வச்சுருக்கோம். என்னடா வாங்கிட்டு வந்த? வெஜ் பிரியாணியா? பெட்ஷீட்டை வந்து காலையிலே வாஷிங் மிஷினில் வந்து போட்டிருந்தேன். துவைச்சிருச்சு. ஆஃப்டர்நூன் வந்து காய வைக்கணும்னு நினச்சா மறந்தே போயிட்டேன். ஈவினிங்க்கு மேலே இப்போ தான் ஞாபகம் வந்ததுன்னு சொல்லி எடுத்து அப்படியே காய வச்சுருக்கேன். அப்படியே கிச்சன் பக்கம் வரலாம். சிங்கில் வந்து பாத்திரம்லாம் வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வந்து குயிக்காக வந்து நம்ம குழம்புக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிவிட்டு கொதி வர ஸ்டேஜில் வந்து முட்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு பக்கம் ரைஸ் வச்சிடலாம். அப்படியே இன்பிட்வீனில் டைம் கிடச்சோன்னே அப்படியே வந்து பாத்திரத்தை விளக்கி முடிச்சோன்னா கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தாச்சு. உப்பையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு வந்து கிளறி விட்டுடலாம். அதாவது வந்து திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்பவும் தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு லாஸ்ட் வந்து அரைச்சி வச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு போல். ஸோ அடுத்து வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக தான் வந்து சேர்க்குறேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். முட்டையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வந்து ஒரு கோடு கோடாக போட்டுக்கலாம் சின்னதாக. ஏன்னா அப்போ தான் முட்டை வந்து வேகும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ முட்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி வந்து லைன் லைனாக லைன் லைனாக லைன் லைனாக கோடு கோடாக கோடு கோடாக போட்டாச்சு. ஸோ இனி வந்து குழம்பும் நல்லா கொதி வந்துருச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ சூப்பராக வந்து முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட் வந்து ஃபினிஷிங்க்கு நல்லா கிளறினதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை தூவிட வேண்டியது தான். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா முட்டையும் நல்லா வந்து ஓகே சூப்பராக செட் ஆகிடுச்சு. சும்மா அப்படியே லைட்டாக தூவியாச்சு. ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே நீ வந்து ஆஃப் பண்ண வேண்டியதுதான்.
குழம்பு செஞ்சிட்டியா?
சைடில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் உள்ள பாத்திரத்தையும் கழுவி வச்சாச்சு. ஸோ குழம்புமே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. வந்து பாரு. ஸோ அடுத்து வந்து குக்கரில் வந்து ரைஸ்க்கு வந்து விசில் வச்சுருந்தேன். ஸோ விசில் வந்துருச்சு, பட் ஆவி இன்னும் இறங்கல. ஸோ அதனால் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு. நல்லா முட்டைலாம் கோடு போட்டிருக்கேன்.
முட்டை கோடு போடல.
கோடு பாரு, நல்லா வீடியோலேயே தெரியுது. உனக்கு தெரியல? பார்த்து குழம்புக்குள்ளே குதிச்சிடாத.
லைட்டா தெரியுது. லைட்டா 4 லிட்டர் ஜூஸ்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.